வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த சாராயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை குடிச்சு நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. பலி எண்ணிக்கை 50 வந்து தொட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரசாந்த் அவர்கள் ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ரிப்போர்ட்டு படி கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் 28 பேரும், சேலம் அரசு மருத்துவமனையில் 15 பேரும், விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் 4 பேர், புதுச்சேரி ஜிப்மர் இருக்குது பார்த்தீங்களா அங்கே 3 பேர், டோட்டலாக 50 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னும். அடுத்து ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா 165 பேர் வந்து இந்த மெத்தனால் கலந்த விஷச்சாராயத்தை வந்து குடிச்சு பாதிப்புக்கு வந்து உள்ளாயிருக்காங்க. அதில் 30 பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சியுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. இந்த கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் இதனால கொத்து கொத்தாக சாகிறது, ஓகே, இரட்டை இலக்கங்களில் கொத்து கொத்தாக சாகிறது, இதெல்லாம் வந்து நான் கேள்விப்பட்டதே கிடையாது. 27 வயசாயிருச்சு. 2000லேருந்துலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான செய்திகளை பார்க்கவே முடியலை. ஆனால் இப்போ கடந்த 2 வருடமாக போன வருஷமும் விழுப்புரத்தில் மரக்காணத்துக்கிட்ட 23 பேர் வரைக்கும் இறந்து போனாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 50 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. 30 பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கவே கூடாது, கவர்மெண்ட்டு பொறுப்பாக செயல்பட்டு இதற்கு ஃபுல் ஸ்டாப் வந்து வைக்கணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய ஒரே எதிர்பார்ப்பாக இருக்கு. இப்போ ஒரு பெரிய ஒரு டிபேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலிமர் செய்திகள் இருக்காங்க பார்த்தீங்களா, பாலிமர் செய்திகள் கள்ளக்குறிச்சியில அந்த சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி அப்படிங்கிற ஒருத்தன் என்ன சாராயம்லாம் வித்திருக்கான், அவனுடைய வீட்டில் வந்து பாலிமர் செய்திகள் அவனுடைய வீட்டை வந்து போய் காமிச்சிருக்காங்க. அப்ப அந்த வீட்டுடைய முகப்புல கதவுல பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்டிக்கர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கர்ல வந்து எழுதப்பட்டிருக்கு. உள்ள வீட்டுக்குள்ள போய் பார்த்தீங்க அப்படின்னா பீரோ இருக்கு பார்த்தீங்களா, பீரோலையும் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் ஒட்டப்பட்டிருக்கு. இது பாலிமருடைய வீடியோல, பாலிமர் செய்திகள்ல வந்த வீடியோல இந்த வீடியோ வந்து ஷேர் ஆயிருக்கு. இப்போ இதற்கு எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா பாஜக, அதிமுகவினர் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நேற்று கள்ளக்குறிச்சியில இறந்து போனவங்களுடைய வீட்டுக்கு வந்து போய் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் வந்து சொன்னார் பார்த்தீங்களா. ஆறுதல் சொல்லிட்டு பிரஸ் மீட் வந்து கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்ல இந்த கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. எப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் அந்த சாராய வியாபாரியுடைய வீட்டில் வந்து வந்துச்சு, அப்ப அந்த சாராய வியாபாரிக்கு என்ன தொடர்பு இருக்கு, திமுகவோட ஏதாவது தொடர்பு இருக்கா, இதெல்லாம் நிறைய கேள்விகள் வந்து இருக்கு. இந்த விவகாரத்துல நிறைய கேள்விகள் வந்து இருக்கு. இதனால தான் நாங்கள் வந்து சிபிஐ விசாரணை வந்து கோர்றோம். நேற்று தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் வந்து எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் சிபிஐ விசாரணை உடனடியாக தேவை அப்படிங்கிற ஒரு டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. இன்னைக்கு சட்டமன்றத்தில், சட்டப்பேரவையில் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கருப்பு உடையோட வந்திருக்காங்க. சட்டமன்றத்தில் இது குறித்து கேள்விகள் வந்து எழுப்ப வந்து பார்த்துருக்காங்க.
பிறகு பார்த்தீங்கன்னா சபாநாயகருடைய உத்தரவின் பேரில் அவங்க எல்லாருமே வெளியேற்றப்பட்டாங்க. வெளியே வந்து பிரஸ் மீட் வந்து கொடுக்கும்போதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் வந்து அந்த புகைப்படத்தை பாலிமர் செய்திகள் வெளியிட்டு அந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோவிலிருந்து அந்த கதவுல ஒட்டி இருக்கக்கூடிய திமுகவுடைய அந்த ஸ்டிக்கர் இருக்குல்ல, அந்த ஸ்டிக்கரை வந்து ஃபோட்டோவாக வச்சு பார்த்துக்கோங்க, எப்படி வந்து திமுகவுடைய ஸ்டிக்கர் வந்து அவருடைய வீட்டுக்கு வந்துச்சு, அப்போ இதன் பின்னணியில் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இப்போ இதற்கு திமுகவினர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. ஒருத்தவங்களுடைய வீட்டில் ஒருத்தவங்களுடைய படம் இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே அந்த அமைப்போடு அவங்களுக்கு வந்து தொடர்பு இருக்குது அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேருடைய வீட்டில் வந்து நடிகர்களுடைய ஆக்டர் இது மாதிரியான பிடிச்சவங்களுடைய புகைப்படம் வந்து இருக்கும். அப்போ அவங்க வந்து ஒரு கிரைம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த வீட்டில் ஒட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த படத்தில் இருக்கிறவங்களுக்கும் அவங்களுடைய அமைப்புக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கோபத்தோட கேள்விகள் எழுப்புறதையும் பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி அதுக்காக தான் நாங்கள் வந்து சிபிஐ விசாரணை வந்து கோர்றோம், சிபிஐ விசாரணை வந்தால் தான் பல உண்மைகள் வந்து வெளியாகும் அப்படின்னும் பாஜகவினர் பதிவுகள் போடுறதை நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மொத்தம் 165 பேர் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. அதில் 30 பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கு அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் சொன்னது இப்போ பெரிய ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.